குபேர தீபம் ஏற்றும் முறை. வியாழக்கிழமை அன்று வீடு வாசல் சுத்தம் செய்து மாலை 5 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக நிலைவாசல் படியில் ஒரு பித்தளை தட்டு வைத்து அதன் மேல் அட்சதை அரிசி, அதாவது மஞ்சள் கலந்த அரிசி வைத்து அதன் மேல் ஒரு பித்தளை விளக்கு அல்லது அகல் விளக்கு வைக்க வேண்டும். அந்த விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை திரி இட்டு கற்கண்டு போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். முடியாத பட்சத்தில் கிழக்கு நோக்கி ஏற்றலாம். எந்த காரணத்தை கொண்டு தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்னும் குபேர மந்திரத்தை மனதில் பக்தியுடன் உச்சரித்து கொண்டே இந்த விளக்கை ஏற்றி வர உங்கள் குடும்பத்தில் பணவரவு வந்து கொண்டு இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலையும் இவ்வாறு வடதிசை நோக்கி விளக்கேற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும்.